தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, திமுக அரசே, சாக்கடிப்பது மின்சாரமா? சாக்கடிப்பது மின் கட்டணமா? சாக்கடிப்பது மின்சாரமா? சாக்கடிப்பது மின் கட்டணமா? திரும்ப பெறு, திரும்ப பெறு. மின் கட்டண உயர்வை உடனடியாக திரும்ப பெறு. வதைக்காதே, வதைக்காதே, மக்களை வதைக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. மின் கட்டண உயர்வினை உடனடியாக திரும்ப பெறு. அதிக விலையில் மின்சாரம் வாங்காதே. மக்கள் வரிப்பணத்தை முறைகேடாக திருடாதே. மூடிடு, மூடிடு, மதுக்கடைகளை மூடிடு. மூடிடு, மூடிடு, மதுக்கடைகளை மூடிடு. வாழவிடு, வாழவிடு, மக்களை நிம்மதியாக வாழவிடு. வாழவிடு, வாழவிடு, மக்களை நிம்மதியாக வாழவிடு. ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு. ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ளச்சாராயத்தினை ஒழித்திடு. காப்பாத்திடு, காப்பாத்திடு, மக்கள் மடிவதை காப்பாத்திடு. காப்பாத்திடு, காப்பாத்திடு, மக்கள் மடிவதை காப்பாத்திடு. தடுத்திடு, தடுத்திடு, போதை பொருட்களை தடுத்திடு. காத்திடு, காத்திடு, இளைய தலைமுறையை காத்திடு. தடுத்திடு, தடுத்திடு, போதை பொருட்களை தடுத்திடு. காத்திடு, காத்திடு, இளைய தலைமுறையை காத்திடு. கள்ள சாராயம் ஆட்சியா? கருணாபுரமே சாட்சியா? கள்ள சாராயம் ஆட்சியா? கருணாபுரமே சாட்சியா? திராவிட மாடல் என்னாச்சு? மது விலக்கு என்னாச்சு? திராவிட மாடல் என்னாச்சு? மது விலக்கு என்னாச்சு? அரசே, அரசே, மதுவை விற்காதே. அரசே, அரசே, மதுவை விற்காதே. மக்களை கொல்லாதே. மதுவை விற்காதே, மக்களை கொல்லாதே. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, சமூக விரோதிகளை தமிழ்நாட்டில் கட்டுப்படுத்து. சீர்படுத்து, சீர்படுத்து, சட்ட ஒழுங்கை சீர்படுத்து. நடப்பது சட்டத்தின் ஆட்சியா? சமூக விரோதிகள் ஆட்சியா? நடப்பது சட்டத்தின் ஆட்சியா? சமூக விரோதிகள் ஆட்சியா? காவல்துறையை முடுக்கிவிடு, கொடுங்குற்றங்களை தடுத்து விடு. காவல்துறையை முடுக்கிவிடு, கொடுங்குற்றங்களை தடுத்து விடு. 3 ஆண்டு முறையற்ற திமுக ஆட்சியே, கொலை கொலை வன்முறைகள் அதுவே சாட்சியே. 3 ஆண்டு முறையற்ற திராவிட மாடல் ஆட்சியே, கொலை கொலை வன்முறைகளை அதுவே சாட்சியே. தினம் தினம் படுகொலைகள், திராவிட மாடல் சாதனைகள். தினம் தினம் படுகொலைகள், திராவிட மாடல் சாதனைகள். சட்ட ஒழுங்கு சீர்கேடு, தமிழ்நாடு ஆகுது சுடுகாடு. சட்ட ஒழுங்கு சீர்கேடு, தமிழ்நாடு ஆகுது சீர்கேடு. கொலையாளிகளை கைது செய், மக்கள் பாதுகாப்பை உறுதி செய். கொலையாளிகளை கைது செய், மக்கள் பாதுகாப்பை உறுதி செய். தடுத்திடு, தடுத்திடு, பாலியல் குற்றங்களை தடுத்திடு. தடுத்திடு, தடுத்திடு, பாலியல் குற்றங்களை தடுத்திடு. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பெண்கள் குழந்தைகளை காத்திடு. பாலியல் குற்றங்களை தடுத்திடு, பெண்கள் குழந்தைகளை காத்திடு. விடியா திராவிட மாடல் ஆட்சி, கள்ள சாராய மரணங்களை சாட்சி. விடியா திராவிட மாடல் ஆட்சி, கள்ள சாராய மரணங்களை சாட்சி. கூலிப்படை கலாச்சாரத்தை ஒழித்திடு, ஒழித்திடு. சட்டம் ஒழுங்கை, சட்டம் ஒழுங்கை தமிழக அரசே காத்திடு. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். இனிமேலும் இது போன்ற தீய செயல்கள் நடந்தால், படுகொலைகள் நடந்தால், சமூக விரோதிகள் தலை தூக்கினால் சீமான் தம்பிகள் எச்சரிக்கிறோம். விட மாட்டோம், விட மாட்டோம். இனிமேலும் தமிழ்நாட்டில் இது போன்ற செயல்பாடுகள் தொடர்ந்து நடத்தால் திராவிட மாடலை விட மாட்டோம், விட மாட்டோம். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள் நாங்கள் எச்சரிக்கிறோம். பிரபாகரனின் தம்பிகள் நாங்கள் எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
முதல் பேச்சு யாருப்பா?